அனைவருக்கும் வணக்கம். Welcome to ஆன்மீக பாதை. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் காஞ்சி மகா பெரியவாவை பற்றின ஒரு செய்தியை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் கிருபானந்த வாரியார் அவருடைய சொற்பொழிவுக்காக வெளிநாடு பயணம் போக இருந்தார். அதுக்கு முன்னாடி காஞ்சி மகா பெரியவாவை பார்த்து தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்தார். அப்போது மகா பெரியவாவை கும்பிட்டுட்டு சாஷ்டாங்கமாக அவர் முன்னாடி நமஸ்காரம் பண்ண போனார். அதற்கு பெரியவாவோ, நீ இப்படி பண்ண வேண்டாம், கையா கையெடுத்து என்னை கும்பிடு போதும்னு சொன்னார். ஆனால் கிருபானந்த வாரியாரோ, கடவுளை நம்ம கும்பிடும்போது சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுறதான வழக்கம், நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அவர்கிட்ட கேட்டார். அப்போது மகா பெரியவா அவருடைய இடுப்பில் இருந்த ஒரு துண்டை தரையில் விரித்து இதில் நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னார். அவரும் நமஸ்காரம் பண்ணினார். அதுக்கப்புறம் கிருபானந்த வாரியார் மகா பெரியவா கிட்ட கேட்டார், நான் எப்போவுமே உங்களை இப்படி சாஷ்டாங்கமாக தானே கும்பிடுவேன், இன்றைக்கி மட்டும் ஏன் என்ன இப்படி பண்ண சொல்லிங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போது மகா பெரியவா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். லிங்கமும் ருத்ராட்சமும் எப்போவுமே தரையில் படக்கூடாதுன்னு சொன்னார். லிங்கம், ருத்ராட்சம், தங்கம், சங்கு, விபூதி, வெற்றிலை இது போன்ற பொருட்கள் எல்லாம் நம்ம பூமியை நேரடியாக தொடக்கூடாதுன்னு அவர் விளக்கம் கொடுத்தார். இது எல்லாமே லக்ஷ்மியோட அம்சம், அதனால் பூமியை படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் விளக்கம் சொன்னார். அதை கேட்ட சந்தோஷத்தில் மகா கிருபானந்த வாரியார் மகா பெரியவாவை வணங்கிட்டு சந்தோஷமாக அவரோட வெளிநாடு பயணத்துக்கு கிளம்புனார். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.